நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு அந்த பூர்வீக இடம் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது பூர்வீக இடம் வரமா சாபமா, பூர்வீகத்துல வந்து இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. என்னன்னா அன்றாடம் நிறைய பேர் கன்சல்டேஷன் கேட்க வராங்க, எண்ணற்ற கேள்விகள்லாம் முன்வைப்பாங்க இந்த பூர்வீக இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேஸ் பண்ணி. ஒரு 2 நாள் முன்னாடி கூட சிவகாசியில இருந்து ஒருத்தர் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, ரொம்ப வருந்தத்தக்க ஒரு விஷயம்னா, அதாவது சார் நான் பிறக்கும் போது எங்களோட வீட்டுல நிறைய சொத்து பத்துலாம் இருந்துச்சு சார். பூர்வீக சொத்து, இடம், நிறைய ஆடு மாடு, எண்ணற்ற விஷயங்கள்லாம் இருந்துச்சு. எனக்கு ஒரு 5 வயசு என்பது ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ல என் அப்பா என்பது இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் பாக பிரிவினை, அப்பாவுடைய அந்த சொத்து, முன்னோர்களோட சொத்து பாக பிரிவினை ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன்ல அம்மாவையும் என்னையும் டோட்டலா ஃபுல்லாவே ஏமாத்திட்டாங்க சார். அப்பா கூட பிறந்தவங்க அம்மாவையும் என்னையும் டோட்டலா அந்த சொத்து பத்துல எதுவுமே கொடுக்காம ஏமாத்திட்டாங்க. இப்போ வந்து அவங்களாம் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து கையில ஒண்ணுமே இல்லாம ஒரு ஓட்டு வீட்டுல இருக்கிறோம் சார். இது போன்ற ஒரு வருந்தத்தக்க விஷயத்த சொன்னாரு. ஏன்னா அவரோட ஜாதனை செக் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு வந்து மேஷ லக்னம், எப்போதுமே 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் என்பது அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. இவருடைய ஜாதகத்துல அந்த 9ஆம் அதிபதி 12ஆம் வீட்டுல என்பது இருக்குது, 12ஆம் வீட்டுல பாவத்துல இருக்குது. அதே போல அந்த 9ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாயாக அமைந்து, செவ்வாய் தான் நிலபுலன்களை சொத்து பத்துகளை புரியக்கூடிய கிரகம்னா செவ்வாய் தான். அப்புறம் 9ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக வரக்கூடிய கிரகம் செவ்வாயாக இவரோட ஜாதகத்துல அமைந்து தான் நின்ற நட்சத்திர உபநட்சத்திரம் மூலமாக 12ஆம் பாவம், அதாவது 3 12ஆம் பாவம் தொடர்பு என்பது வந்துருச்சு. 3ஆம் பாவம் என்பது 4ஆம் பாவம் வந்து சொத்து பத்தை குறிக்கிறது. 3ஆம் பாவம் என்பது அந்த 4ஆம் பாவத்தை உடைச்சி சொத்து பத்துகளை கையை விட்டு போகக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். அது விரயமாக மாறும் 12ஆம் பாவம் என்பது. இப்ப ஆட்டோமேட்டிக்கா இவர் பிறந்த பிறகுதான் வந்து இது போல சுச்சுவேஷன் ஒண்ணு ஒண்ணா ஏற்பட்டுச்சு. இவரோட ஜாதி இது போல ஒரு காம்பினேஷன். அப்ப என்ன ஏற்பட்டிருக்கு, அவர் பிறந்த ஒரு 5 வயசு ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ல அதே தசா புத்தி என்பது இவருக்கு அந்த டைம்ல என்பது ஏற்பட்டிருக்கு. அப்ப அவர் பிறந்த ஒரு 5 வயது ஆன ஒரு சுச்சுவேஷன்ல அந்த தசா புத்தி என்பது தொடங்க ஒரு காரணத்தினால அவருக்கு பூர்வீகமாக வரக்கூடிய பாகம் என்பது வராம எல்லாமே இவரை ஏமாற்றம் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் என்பது வந்துருச்சு. இது போல நிறைய உதாரணம் நம்ம சொல்லிக்கொண்டே போலாம். இன்னும் 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட திருப்பூர்ல இருந்து ஒருத்தர் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, சார் பூர்வீகத்துல நிறைய சொத்து பத்துகள் சார் எனக்கு இருக்குது சார், எல்லாத்தையும் வந்து நான் சேல் பண்ணி ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கேன் சார். ஏன்னா திருப்பூர்னாலே கார்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். ஒரு பார்ட்னரையும் சேர்த்து கூடுதலா கொஞ்சம் கடனும் வாங்கி ஒரு பெரிய ஒரு கார்மெண்ட் யூனிட் என்பது ஸ்டார்ட் பண்ணோம். நல்லா தான் ஆரம்பத்துல போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு டோட்டலா வந்து ஒரு படுத்துருச்சு சார், என்ன பண்றதே தெரியல, எல்லாமே லாஸ். அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய பார்ட்னர் என்பது அவர் வந்து ஏமாத்திட்டு இருக்கிறாரு. அப்ப இது போல அமைப்பு யாருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு கடக லக்னம், 9ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா குரு. அந்த பூர்வீக ஸ்தானம் என்பது 5 9ஆம், இந்த 2 பாவத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். 9ஆம் அதிபதி குரு, அதே போல 5ஆம் அதிபதி என்பது இந்த இடத்துல செவ்வாயாக வரக்கூடிய சுச்சுவேஷன் என்பது வந்துடும். இவர் ஜாதகத்துல இந்த செவ்வாயும் குருவும் அந்த சேர்க்கை பெற்று லக்னத்துக்கு 8ஆம் பாவத்துல, அதாவது சனியோட வீடு அந்த கும்ப ராசியில என்பது அமையப்பட்டிருக்கு. அப்ப இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல என்ன ஏற்பட்டிருக்கு, ஒரு ஏமாற்றம். இந்த கூடுதலாக அந்த 7ஆம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா இங்க சனியாவே அமையற ஒரு காரணத்தினால ஏழாம் பாவம் என்பது தொழிலை குறிக்கக்கூடியது, பார்ட்னர்ஸை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த பார்ட்னர் மூலமாக ஒரு ஏமாற்றம் ஏற்படும். அது பூர்வீகத்தில் நீங்க பண்ணுவதன் மூலமாக அந்த விஷயம் வந்து அமையும் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்கா வந்துருச்சு. இது போல எண்ணற்ற உதாரணங்கள் வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, ஏதாவது பூர்வீகனாலே பிரச்சனையா இருக்கு சார், பூர்வீகத்துல இருக்கலாமா இருக்கக்கூடாதா? நிறைய பேர் பூர்வீகத்துல நிறைய பிரச்சனை வந்து அடிதடி, சண்டை சச்சரவு, நிறைய பிரச்சனைகள் வந்து அசிங்க அவமானங்கள் ஏற்பட ஒரு சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். இதுல போல எண்ணற்ற உதாரணங்களா சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப இந்த பூர்வீகத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள் எதனால வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாமே கர்மா தான். இப்ப நம்ம பூர்வீகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்களின் கர்மா என்பது ஆட்டோமேட்டிக் நிறைய விஷயங்கள் வந்து இருந்திருக்கும். கர்மானா என்ன? அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லி சொல்லுவாங்களே, every action there is equal and opposite reaction சொல்லி ஆங்கிலத்திலையும் சொல்லுவாங்க. அப்ப நம்மளுடைய சாஸ்திரப்படி என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பூர்வீகத்துல நம்மளோட முன்னோர்களுடைய ஆத்மா என்பது அங்கதான் இருக்கும். அப்ப முன்பொரு காலகட்டத்துல நம்ம முன்னோர்கள் நிறைய தவறுகள் பண்ணியிருந்தாங்கன்னா, நிறைய பேருக்கு ஏதாவது துரோகங்கள் இழைத்திருந்தாங்கன்னா, நமக்கு தெரியாது, பல தலைமுறைக்கு நடந்த ஒரு விஷயம். அந்த துரோகத்தால் அடிபட்ட அந்த ஆத்மாக்கள் வந்து அந்த இடத்துல பூர்வீகத்துல இருக்கும். அப்ப யார் அவங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்களுடைய சந்ததியர்களை வாழ விடாது பூர்வீகத்துல அப்படின்றத சொல்லக்கூடிய கான்செப்ட் தான். அப்ப என்ன ஏற்படும்? ஆட்டோமேட்டிக்கா அங்க பூர்வீகத்திலிருந்து வெளில வந்தாலே இந்த பிரச்சனை பாதி பிரச்சனை என்பது குறைஞ்சிரும். சில டைம் என்ன ஏற்படும்னா, அந்த முன்னோர்களுடைய ஆத்மாவே வந்து பாத்தீங்கன்னா துரோகத்தால விழுந்திருக்கும் பல காலகட்டத்துக்கு முன்னாடி. இப்ப நான் நிறைய நம்ம படங்கள்லாம் பார்ப்போம், சொத்து பத்துக்காக நம்மளுடைய தாத்தா பாட்டியே வந்து இது பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம். அதுபோல் துரோகத்தால் விழுந்த ஆத்மாக்களாக இருக்கும். அப்போ ரொம்ப உக்கிரமாக கோபமாக அந்த பூர்வீகத்துல என்பது அவங்களுடைய விஷயங்கள் வந்து இருப்பாங்க. இது சாஸ்திரத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப என்ன ஏற்படும்? அவங்களுடைய சந்ததிகளே அவங்க என்பது வாழ விடாது. அப்ப என்ன காரணம் என்பதை நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். இது போல எண்ணற்ற காரணங்கள்லாம் இருக்கு. இப்ப நம்ம ஜோதிட ரீதியாக வரும்போது எப்படி நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, பொதுவாகவே கிரகங்களை வந்து பார்க்கும்போது ராகு, சூரியன், அதுக்கப்புறம் சனி, இந்த மூன்று கிரகங்கள் வந்து ஒருத்தவங்க ஜாதகத்துல எந்த பொசிஷன்ல இருக்குன்னு கட்டாயம் பார்க்க வேண்டியது இருக்கு. அதாவது சூரியன் எதற்காக பார்க்கிறோம்? சூரியன் தான் நம்மளுடைய தந்தையை குறிக்கக்கூடியது. ராகு வந்து நம்மளோட தந்தை வழி பாட்டன் வழி வரக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. சனி என்பது நம்மளோட கர்மக்காரகன், நமக்கு என்னென்ன கர்மா நம்ம வாங்கி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடியது. பொதுவாகவே நம்மளோட முன்னோர்களை பெரியவர்களை சொல்லக்கூடிய ஒரு கிரகம் என்பது சனி அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்ப ஒருவரின் ஜாதகத்துல இந்த சனி, சூரியன், ராகு இந்த மூன்று கிரகத்தின் தொடர்புகள் இருக்கான்றதை பாருங்க. எப்படி தொடர்புகள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சனி தான் நின்ற நட்சத்திரம் மூலமாக சூரியன் நட்சத்திரத்துல இருந்து, அதே போல ராகுவின் உப நட்சத்திரத்தில் இருந்தாலும் நம்மளோட கேபி முறையில அது தொடர்புகள் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சூரியனும் சனியும் நேருக்கு நேரு பார்வை பார்க்குது, ராகுவின் ஸ்டார்ல என்பது இருக்குது. இல்ல சூரியனோட ராகு சேர்க்கை பெற்று அந்த இடத்துல ஒரு தோஷம் என்பது, ஒரு கிரகண தோஷம் என்பது அடைந்து சனியும் சூரியனும் வந்து நேருக்கு நேர் பார்வை என்பது பார்க்கக்கூடியது. இது போன்ற எல்லா விஷயங்களும் தொடர்புகள் என்ற அமைப்பு நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இப்படி தொடர்புகள் இருந்து லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க, இல்ல தான் இந்த நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில் 6, 8, 12ஆம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க. இதுதான் இந்த காம்பினேஷன். இந்த மூன்று முன்னோர்களை குறிக்கக்கூடிய, கர்மாக்களை குறிக்கக்கூடிய, நம்மளோட பூர்வீகம், மரபு, பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய இந்த ராகு, சூரியன், சனி இது போன்ற கிரகங்கள் தொடர்பு பெற்று லக்னத்துக்கு 6, 8, 12ஆம் பாவத்துல இருக்குன்னு வச்சுங்க. அவங்க பூர்வீகத்துல என்பது இருக்கக்கூடாதுன்றது மட்டும் புரிஞ்சுக்கணும். பூர்வீகத்துல இருந்தாங்கன்னா அடிக்கு மேல அடி விடும், நிறைய விதமான அசிங்க அவமானங்கள், சண்டை சச்சரவு, இது போல விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதுவே 8ஆம் பாவத்துல மட்டும் தொடர்பு பெற்றுச்சுன்னா நிறைய விதமான அடிதடி, சண்டை சச்சரவு இது போல விஷயம் நிறைய வரும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லா விஷயம் வந்துட்டே இருக்கும். இதே ஆறாம் பாவத்தோட தொடர்பு பெற்று இருந்துச்சுன்னா கடன், நோய், எதிரி இது போன்ற விஷயங்களை வந்து கொஞ்சம் தொல்லை கொடுத்துட்டே இருக்கும். வேலை சரி இருக்காது, இது ஒரு தொழில் என்பது சரி இருக்காது, இது போல விஷயங்கள் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். அது இருக்கக்கூடிய அந்த பாவங்களை பொறுத்தவரையில் அது சார்ந்த விஷயங்களை பூர்வீகத்துல இருக்கிற பிரச்சனை வந்து கொடுத்துரும். இது போல எண்ணற்ற உதாரணங்கள் நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இது கிரகங்களை வச்சு நம்ம பாக்குறது. இதுவே பாவங்களை வைத்து பார்ப்பது என்ன, முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் என்பது நம்மளுடைய மரபு, பாரம்பரியம், முன்னோர்கள் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. நம்ம முன்னோர்கள் மூலமாக வரத்தை பெற்று வந்திருக்கிறோமா, சாபத்தை பெற்று வந்திருக்கிறோமா, இது போல அனைத்து விஷயங்களும் சொல்லக்கூடியது 5 9ஆம் பாவம் தான். அப்ப ஒருவரின் ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி 6 8 12ஆம் பாவத்தோட தொடர்பு பெற்றிருக்கிறதோ, இல்ல அந்த அதிபதிகளுடைய சேர்க்கையோ பார்வையோ பரிவர்த்தனையோ நட்சத்திர சாரமோ ஏதோ ஒரு வகையில தொடர்பு பெற்றிருக்கும். இல்ல 5 6 9ஆம் பாவத்துக்கு சப்ளாடாக ஒரு கிரகம் வரும். தான் இந்த நட்சத்திர உபநட்சத்திரம் மூலமாக 8 12 தொடர்பு என்பது வந்துடும் நம்மளோட கேபி முறையில. இது போல நம்ம டீட்டெயிலா டிகிரி வைஸ் நம்ம செக் பண்ணி நம்ம கேபி முறையில நம்ம டீட்டெயிலா செக் பண்ணி பார்ப்போம். அப்படி வரும்போது அந்த 5 9ஆம் பாவம் கெட்டு இருக்குன்னு வச்சுங்க, அவங்க பூர்வீகத்திலும் இருக்கக்கூடாது. அவங்க சற்று வெளியில வந்தாங்களே நல்லா சிறப்பா இருப்பாங்க. சில நேரத்துல 5 9ஆம் பாவம் கெட்டு இருக்கும், அவங்க ஜாதகத்துல மூன்றாம் பாவம் 12ஆம் பாவம் சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும். மூன்றாம் பாவம் 12ஆம் பாவம்னா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது. அப்ப அவங்க சற்று கொஞ்சம் அவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியில வந்து ஏதாவது பிசினஸோ வேலையோ ஏதாவது விஷயங்கள் பண்ணாலே போதும், அந்த கர்மாக்கள் அவங்களுக்கு என்பது அவங்களுக்கு குறையும். அவங்க நல்ல சிறப்பான அமைப்புல என்பது இருக்க முடியும். இது நம்ம லாஜிக்கலா பார்த்தா ஜாதகத்தை பார்த்து நம்ம விடை என்பது நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா இப்போ ஒரு முன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, சார் எனக்கு 21 வயசுல எனக்கு நான் அப்ராடு போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துச்சு. ஒருத்தர் மூலமாக ஒரு அப்ராடு போகக்கூடிய சுச்சுவேஷன் வந்து வந்துச்சு. கிட்டத்தட்ட 20 வருஷம் நான் வெளிநாட்டுல தான் இருந்தேன். நல்லா சம்பாரிச்சேன் சார், நிறைய பணம் காசு வந்த பணத்தை எல்லாமே நான் வந்து பூர்வீகத்துல சொத்து பத்து அது இதுன்னு சேர்த்து வச்சேன். அதாவது எல்லாமே மனைவியின் பேர்ல அவர் என்பது பண்ணியிருக்கிறாரு, பூர்வீகத்திலே பண்ணியிருக்கிறாரு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவர் 20 வருஷம் கழிச்சு அதுக்கு பூர்வீகத்துல அங்க போய் வரும்போது கணவன் மனைவிக்கு இடையில ஒரு தகராறு என்பது ஏற்பட்டு அதன் மூலமாக ஒரு பிரிவு, ஒரு டைவர்ஸ் அப்படின்ற சுச்சுவேஷன் போயிடுச்சு. இவர் சம்பாதிச்ச சொத்து எல்லாமே வந்து இவர் கைவிட்டு போய் மனைவிக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் இது வந்துருச்சு. இவர் தான் சம்பாதிச்சாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்கள், அதாவது மனைவி வந்து ஒரு அஃபைர் போல ஏற்பட்டு இவர் போல வந்து பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இது போல சுச்சுவேஷன் ஏற்பட்டு இருக்கு. அவருடைய ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மிதுன லக்னக்காரு. அந்த ஏழாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா அந்த மிதுன லக்னத்துக்கு குரு வரும். அது நம்மளோட வாழ்க்கை துணை லைஃப் பார்ட்னரை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப இந்த ஆணுடைய ஜாதகத்துல மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து அந்த குரு தான். ஏன்னா ஏழாம் அதிபதியா இருக்குல்ல, அந்த குரு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதி சனியோடைய காம்பினேஷன், குரு சனி காம்பினேஷன் ஏற்பட்டு லக்னத்துக்கு 12ஆம் பாவத்துல, அதாவது ரிஷப ராசியில, மிதுன லக்னம் சொன்னால ரிஷப ராசியில என்பது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். குரு தசையில என்பது போயிருக்காரு. அந்த குரு தசை நிறைய விஷயம் சம்பாதிச்ச பணம், அந்த குரு தசை முடியக்கூடிய சுச்சுவேஷன், சனி தசை ஆரம்பம் ஆகக்கூடிய காலகட்டம் எல்லாமே அவர் கைவிட்டு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். நம்ம பார்த்து இது போல அவருக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கன்சல்டேஷன் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏழாம் பாவம் மனைவியை குறிக்கக்கூடியது, எட்டாம் பாவம் என்பது ஒரு துரோகத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப குரு சனி காம்பினேஷனு 12ஆம் பாவத்தில் என்பது இருக்கு. கூடுதலாக அவர் ஜாதகத்துல அந்த 9ஆம் அதிபதியும் இங்க வந்து சனியா இருக்கிறதுனால அப்ப ஆட்டோமேட்டிக்கா பூர்வீகம் ஒரு துரோகம் எல்லாமே சனி இங்க கொடுத்து அங்க வந்து குறிச்சிடும். ஏழாம் அதிபதி குருவா இருக்கிறதுனால வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது. அப்ப வாழ்க்கை துணை மூலமாக ஒரு துரோகம் அந்த பூர்வீகத்துல அவங்க இருக்கு, அங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுனால அவங்க பேர்ல வாங்கி வாங்கி போனதுனால எல்லாமே கைவிட்டு போகக்கூடிய சுச்சுவேஷன். இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்ப முக்கியமாக ஒருவரின் ஜாதகத்தை பார்க்கணும், பூர்வீகத்தை இருக்கலாமா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இது போல பார்த்து ஒரு முடிவு எடுக்கும் பட்சத்துல நல்லதொரு வாழ்க்கையை வாழ முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் பல வீடியோஸ்லாம் நான் ஒன்று போட்டிருக்கிறேன். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்க, யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணற்ற பதிவுகள்லாம் வரும். பார்த்து பயன்பெறுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.